திருச்சிற்றம்பலம். பதினெட்டு சித்தர்களை பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய பதிவில் பாம்பாட்டி சித்தர் பற்றி அறிந்து கொள்வோம். இவர் வாழ்ந்த காலங்களில் மிக பெரிய விஷமுறிவு வைத்தியராக திகழ்ந்தார். பாம்பு பிடிப்பதில் மிக திறமைசாலியாக இருந்தார். அந்நேரம் ஊரில் ஒரு சிலர் நவரத்னம் வாயில் உமிழும் அதிசய பாம்பு காட்டில் இருப்பதாக ஊரார்கள் பேசிக்கொள்ள அதை பிடிக்கும் நோக்கத்தில் காட்டிற்கு சென்றார். அன்று இரவே அந்த பெரிய பாம்பை பிடிப்பதற்காக இரவு காட்டிற்குள் சென்றார். நீ இந்த பாம்பை பிடித்தால் மிக பெரிய செல்வந்தனாகிவிடலாம். ஆனால் ஓர் எச்சரிக்கை, கரணம் தப்பினால் மரணம்தான். அந்த நாகம் சாதாரண பாம்பல்ல என்று ஊரார் கூறினர். பாம்புகளை தன் விளையாட்டு பொம்மைகளாகவே நினைக்கும் அவர் சிரித்துக்கொண்டே, அந்த மாணிக்க பாம்பை இன்று இரவே பிடித்து வருகிறேன், காத்திருங்கள் என்று கூறிவிட்டு மலை உச்சியில் உள்ள நாகலிங்க மரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினார். புதரில் மறைந்திருந்த பாம்பாட்டி நாகலிங்க மரத்தினடியே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது மரத்தினடியில் இருந்து ஒரு சிறு வெளிச்சம் ஊர்ந்து வருவது தெரிந்தது. பாம்பாட்டி தன் பார்வையை இன்னும் கூர்மையாக்கினார். அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி கொண்டிருப்பதை பார்த்த பாம்பாட்டிக்கு சற்றே வியப்பும் பயமும் மேலிட்டன. இப்போது அந்த மலைவனமே அதிரும்படி ஓர் உரத்த சிரிப்பொலி எழுந்து அடங்கியது. பாம்பாட்டி பயந்து ஒரு புதருக்குள் பதுங்கினார். சிறிய பாம்பு எப்படி இப்படி சிரிக்க முடியும் என்ற குழப்பம் அவருக்குள் பயமாக பரவிக்கொண்டிருந்தது. பயம் வேண்டாம் பிடாரா, வெளியே வா. நான் மாணிக்கம் நாகம் அல்ல, உன்னை போல் ஒரு மானிடனே என்ற குரல் கேட்டு பயத்தில் உடல் நடுங்க மெல்ல கண் திறந்து பாம்பாட்டி அந்த உருவத்தை பார்த்தார். ஒளி பிழம்பாய் மின்னிய அந்த திருமேனியில் திருநீற்று வாசனை வெளியாகி பாம்பாட்டியின் நாசிகளை தீண்டியது. அவன் உடல் அவர் உடல் சிலிர்த்தது. ஐயா, நீங்கள் யார் என்றார் அச்சம் நிறைந்த குரலில். உன் அறியாமை இருளை போக்க வந்த வெளிச்சம் நான். சரி, நீ யார் என்றார் அவர். நான் ஒரு பாம்பு பிடாரன், பாம்புக்கடி வைத்தியன். ஓர் அபூர்வ பாம்பை தேடி இங்கே வந்தேன். நீ தேடி வந்த பாம்பு கிடைத்ததா? எப்படி கிடைக்கும்? நீங்கள் சிரித்த சிரிப்பில் சிங்கம் புலியே நடுங்கி பதுங்கியிருக்கும். உன் அறியாமையை எண்ணியே நான் சிரித்தேன். அபூர்வ சக்திகள் கொண்ட மாணிக்க நாகத்தை தேடி வந்தது அறியாமையா? ஓர் ஒற்றை மாணிக்க கல்லை சுமக்கும் பாம்பை தேடி நீ வந்திருக்கிறாய். ஆனால் நவரத்னமும் சுமக்கும் ஓர் அற்புத நாகம் உனக்குள் இருப்பதை நீ இன்னும் அறியவில்லையே. பாம்பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா, இந்த பாமரனுக்கு புரியும்படி சொல்லுங்கள் என்றான். அந்த அபூர்வ நாகம் உனக்குள் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்குள்ளும் உண்டு. ஆனால் உன்னை போலவே பலரும் அதை உணர்வதில்லை. அதை அறிந்து உணர்ந்து அனுபவித்தவர்கள்தான் சித்தர்கள். உனக்கு அந்த சித்தி கிடைக்கும் நேரம் இப்போது என் வழியாக வந்துவிட்டது. இனி பாம்புகளை தேடி வெளியே ஓடாதே. குண்டலினி என்னும் அதி அற்புத நாகத்தை பிடிக்க உனக்குள்ளேயே பயணம் செய். நான் உபதேசம் செய்கிறேன், கவனமாக கேள். இனி நீ சாதாரண பாம்பாட்டி அல்ல, பாம்பாட்டி சித்தன். இது இறை கட்டளை, ஏற்றுக்கொள் என அவர் பேசியதை கேட்டு நெக்குருகி பாம்பாட்டி நெடுஞ்சான் கிடையாக அவர் பாதங்களை தழுவினார். அங்கேயே ஞானோபதேசம் செய்வித்த அவர் கடைசியாக இப்படி கூறினார். பாம்பாட்டியே, இனி நீ பாம்பாட்டி சித்தன் என போற்றப்படுவாய். எம் பெருமானின் நாகாபரணத்தை அணிந்து குண்டலினி சக்தியின் மேன்மைகளை இந்த மானிட குலத்திற்குச் சொல்லும் பதினெண் சித்தர்களில் ஒருவனாக தனித்துவத்துடன் புகழ் பெறுவாய். உனக்கு உபதேசம் செய்த இந்த எளியோனின் பெயர் சட்டைமுனி எனச் சொல்லி புன்னகை வெளிச்சம் அடிக்க சட்டென மறைந்தார் சித்தர் சட்டைமுனிநாதர். இவர் பிறந்து நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகள் நாற்பத்தி மூன்று நாட்கள் வாழ்ந்து இறுதியில் சங்கரன் கோயிலில் முக்தியடைந்தார் என்று கூறப்படுகிறது. இருந்தும் அவர் முக்தியடைந்தது விருதாச்சலம், மருதமலை, துவாரகை என்றும் பலவேறாக கூறப்படுகின்றது. மிருக சீரிஷ நட்சத்திரத்தில் இவர் பிறந்தார். இவர் தவம் செய்த குகை மருதமலையில் இருக்கின்றதாகவும் கூறுகின்றனர். திருச்சிற்றம்பலம். நாளை போகர் சித்தரை பற்றி அறிந்து கொள்வோம். பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. இறை உணர்வோடு இணைந்திருங்கள்.